ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா செம்மையாக குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காங்க. பீடா கடைக்கல. அங்கே போலீஸை கூப்பிட்டு வந்து கடை ஓனர் ஐயோயோ திருடேன் அப்படின்னு சொல்கிறாங்களா. அதுக்கப்புறம் நீங்கள் தானே திருடங்க, ஏன்டா எத்தனை நாளாக இப்படி இருக்கீங்க அப்படின்னு போலீஸ் திட்டுறாங்க. ஐயையோ நாங்கள் என்ன, அதுவும் ஆட்டத்தை நிறுத்தவே இல்லை எவ்வாவா அப்படிங்கிறாங்க சூர்யா. என்ன பார்த்து அவன் வாங்குறியா அப்படின்னு எடுத்து திட்டுறாங்க பயங்கரமாக. நடங்கடா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு மகா இருந்துட்டு ஐயோ அப்படிலாம் இல்லை சார், நாங்கள் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கீங்க, இப்படிலாமா பண்ணுவீங்க அப்படின்னு போலீஸ் செம்மத்தியாக திட்டுறாங்க சூர்யாவையும் மகாவையும். மகா பார்த்து சூர்யா கேட்குறாங்க, என்ன என்னை பார்த்து சொல்கிற, உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே திருடங்க தான், அவ்வளோ பொய் சொல்லி தான் அப்படிங்கிறாங்க. மகா இருந்துட்டு இவங்க குடும்பத்தில் தான் சார் பயங்கரமாக ஃப்ராடு. ஏ என்னடி எங்கள் குடும்பத்தை பார்த்து ஃப்ராடுங்கிற? ஆமாம் உங்கள் சித்தியெல்லாம் ரொம்ப நல்லவங்களா, சரியான போர்ச்சேரி அப்படி இப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. போலீஸ் இருந்துட்டு நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையான புருஷன் பொண்டாட்டி தான். என்னது உண்மையான புருஷன் பொண்டாட்டியா சார், என்ன சார் சொல்கிறீங்க அப்படிங்கிறாரு. ஆமாப்பா இவ்வளோ சண்டை போட்டுக்கிறாங்களே, உண்மையான புருஷன் பொண்டாட்டி மட்டும்தான் இவ்வளோ சண்டை போட்டுக்க முடியும் அப்படின்னு போலீஸ் சொல்லி காமெடி பண்ணிடுறாரு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் மன்னிச்சுக்கோங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம போட்ட பீடாவுக்கு இந்தாங்க பணம்னு சொல்லி பணத்தை கொடுக்குறாங்க. போலீஸ் ஐயோ வாங்கிக்கையா விடுயா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வாங்கிக்கிறாங்க. ரெண்டு பேரும் விட்டதா சாமி அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடுறாங்க. மகாவும் சூர்யா அங்கேருந்து ஓடிடுறாங்க. நல்லா ஏசியை ஏற்றி விட்டு கோட்டீஸ்வரியை பழி வாங்கன்னு நினச்சாங்க சித்ராதேவி. பார்த்தா சித்ராதேவிட்ட கொக்கா நம்ம ஆள் கோட்டீஸ்வரி இப்போ சம்பம் பலிக்குமா கோட்டீஸ்வரிட்ட பீரோவில் இருக்க எல்லா புடவையும் எடுத்து சுற்றிக்கிறாங்க. ஐயோ குளிருதே அப்படின்ட்டு போய் படுத்துக்கிறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அது ஐயோ ஐயோன்னு சித்ராதேவி அலறி அடிக்கிறாங்க. என்ன இப்படி பண்ணிட்டீங்க, என் புடவையெல்லாம் எதுக்கு எடுத்தியா அப்படி இப்படின்னு கத்துறாங்க சித்ராதேவி. ஏன் நான் என்ன பண்ணுவேன், நீங்கள் போர்வை கொடுத்துருக்கணும், இல்லை ஏசியாவது கம்மி பண்ணி வச்சுருக்கணும், என்னைய வெறுப்பேத்தன்னு நினச்சிங்க, அதுதான் நான் எனக்கு போர்வைக்கு நான் என்ன பண்ணுறது, எடுத்து போத்துக்கிட்டேன், இந்தாங்க உங்கள் புடவை, என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டெறிகிறாங்க கோட்டீஸ்வரி. ஐயோ என் புடவையெல்லாம் இப்படி போச்சே, காஸ்ட்லியான புடவையாச்சே, எல்லாத்தையுமே இப்படி நார் அடிச்சிட்டாலே, ச்சே நான் எப்படி இது எல்லாத்தையும் போய் துவைக்கணுமா வைக்கணுமா அப்படின்னு செம்ம டென்ஷன் ஆகிறாங்க சித்ராதேவி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரபா விட காட்டுறாங்க. பிரபா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே எல்லா அப்பாவும் பொண்ணு இருக்காங்க. அங்கே பார்த்தா விஜய் ஃபோன் பண்ணுறாங்க. பிரபா கட் பண்ணுறாங்க. உடனே இங்கே உள்ளார என்ட்ரி ஆகுறாரு விஜய். பார்த்தோன்னே ஷாக் ஆகுறாங்க. என்ன பார்க்குறீங்க, எப்படியும் என் ஃபோனை கட் பண்ணுவீங்கன்னு தெரியும் ப்ரோ, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்ட்டு. என்ன தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அங்கிள், அம்மா அந்த கோட்டீஸ்வரி ஆண்டி இருக்காங்களே அவங்களோட புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. உடனே எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பிரபா உங்களையும் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நான் இங்கே வர முடியாது அப்படிங்கிறாங்க. ஐயோ அங்கிள், ஆமாம் ஆண்டி தான் வர சொன்னாங்க அப்படின்னு கம்பல் பண்ணி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் பிரபாவும் வேறு மனசு இல்லாமல் அங்கே கிளம்புறாங்க அவர் கூட. அடுத்து பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருது. எல்லாரும் கா காப்பி போடுறதுக்கு எங்கே மகாவை காணோம் அப்படின்னு வீட்டில் பரபரப்பாக இருக்காங்க. அங்கே என் தாத்தா சொல்கிறாங்க, இங்கே இரு, எத்தனைக்கும் மகா தான் போட்டு கொடுக்குறா, ஏதோ தூங்குவா போல இருக்கா சந்து, நீங்களாம் யாரும் போட்டுக்க மாட்டீங்களா, யாருக்குமே காப்பி போட தெரியாதா அப்படின்னு செம்மையாக கத்துறாங்க தாத்தா. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில என்ட்ரி ஆகுறாங்க ரூமுக்குள்ளே. எல்லாரும் ஹாலுக்கு வர்றாங்க மகாவும் சூர்யாவும். பார்த்தா பைக்லேருந்து இறங்குறாங்க ரெண்டு பேரும். என்ன எல்லாரும் இருக்காங்களே, நம்ம இன்னைக்கு மாட்டினோம் அப்படிங்கல. எல்லாம் உன்னால தான், என்னால் என்ன உங்களால் தான், என்ன என்னால் சொல்கிற, நீ தான் என்றைக்கும் இல்லாமல் என்னமோ ராத்திரில வேணுமே வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சி கூட்டிகிட்டு போனேன், இப்போ என்ன ஆகும் தெரியலையே அப்படின்னு பதுங்கி பதுங்கி உள்ளுக்குள்ளே வராங்க மகாவும் சூர்யாவும்.
சூர்யா பார்த்து என்னப்பா எங்கே போனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை தாத்தா இவங்க தான் இவ தான் அப்படின்னு சொன்னங்காட்டிலுமே தாத்தா எனக்கெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இவர் தான் துணைக்கு ஆள் வேணும்னு கேட்டாங்க, அதனால தான் நான் போனேன், என்னெல்லாம் விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லி டக்குன்னு எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. அடிப்பாவி என்னை கோத்துட்டு போயிட்டாலே அப்படின்னு தலையை சொறிகிறாரு. என்னப்பா எங்கே போனீங்க? இல்லை வெளியில் வேலையாக விஷயமா போனோம். வெளியில் நைட்டில் என்ன விஷயமா போகணும் அப்படிங்கல, வேற எங்கே போயிருப்பாங்க, சுற்றி பார்க்க போயிருப்பாங்கன்னு அப்படி அங்கேருந்து இன்னொரு குரல் கொடுக்குது. அதுக்கப்புறம் சரிப்பா நம்ம வீட்டில் தான் கார் இருக்கே, அப்புறம் எதுக்கு நைட் டயத்தில் பைக்கில் போகணும் அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. சூர்யா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாரு. உடனே சொல்கிறாங்க, சூர்யா எதுக்கு போயிருப்பாங்க, ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு தான். அதில் காரில் போனால் ரொமான்ஸ் பண்ண முடியாதுல்ல, பைக்கில் போனால் தான் ரொமான்ஸ் பண்ண முடியும். என்னப்பா ரொமான்ஸ் பண்ண தானே போனீங்க அப்படிங்கிற சூர்யா நெளிகிறாங்க. அதை பார்த்து ராஜலட்சுமி செம்ம காண்டாகிறாங்க. ஐயோ எனக்கு வேலை இருக்குது, நிறையா வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல் ஃப்ரெஷ்ஷாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அவரும் மாடிக்கு ஓடிடுறாங்க சூர்யாவும். எப்படியோ நல்லா சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு தாத்தாவும் பாட்டியும் பெருமிச்சு விட்டுக்கிறாங்க, நிம்மதி பெருமிச்சு விட்றாங்க. ஆனால் சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் சூர்யா அம்மா தவிக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே கௌதம் போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கான். ஏற்கனவே ஐ ஐஸ்வர்யாவை கல்யாணம் பண்ணிக்கன்னு கூட்டி போனானே அந்த பொறுக்கி, டேய் நீ கல்யாணம் பண்ண, நான் வந்து எனக்கு நான் கேட்குற பணத்தை கொடுத்து என்னை நீ ஜாமீனில் வெளில எடுக்கலைன்னா கண்டிப்பாக நீ தான் தூக்க சொன்ன கடத்த சொன்னேன்னு வீட்டில் வந்து சொல்லி கொடுத்துருவேன், உன் கதி அதோ கதி தான் அப்படின்னு ஃபோனில் மிரட்டிகிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறது, அவ்வளோ பணத்துக்கு நம்ம என்ன பண்ணுறது, எங்கே போகிறது அப்படின்னு கௌதம் புலம்பி போயிருக்காங்க. பார்க்கலாம் வீட்டில் திருட போகிறான், அடுத்து என்ன வேலை பண்ண போகிறாங்க கௌதம். ஒன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.